செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல், அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போல்வாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது வருடம், அதற்கு கூட்டுத்தொகை ஒன்பது என்று வருகிறது. ஒன்பதுக்கு அதிபதி செவ்வாய். ஆகவே செவ்வாயுடைய நிலையை பொறுத்து இந்த வருடம் பலன்களை கொடுக்கும் என்கிறதான் ஜோதிட சாஸ்திரம். இந்த மங்களகரமான ஜனவரி ஒன்றாம் தேதி புதன்கிழமை வளர்பிறை அன்று, வளர்பிறை பிரதமை திதி, பிரதமை திதி வளர்பிறை அன்று பூராடம் நட்சத்திரத்தில் பிறக்கிறது. இந்த லக்னம் என்பது இந்தியாவை இந்தியாவை பொறுத்தவரை இந்த லக்னம் கன்னி லக்னமாக அமைகிறது. ஒவ்வொரு உலகத்தின் ஒவ்வொரு பாகத்திற்கும் கிட்டத்தட்ட லக்னம் மாறிக்கொண்டு தான் இருக்கும். அதன்படி இந்தியாவுக்கு இது கன்னி லக்னத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் பிறக்கிறது. கன்னி லக்னத்தில் கேது பகவான் இருந்து குருவால் பார்க்கப்படுகிறார். ஆகவே தெய்வ பலம் இந்தியாவுக்கு நன்றாக இருக்கிறது. அடுத்து ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்ன நல்ல பலன்களை தரும் என்று வரிசையாக பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்திய ராசி பலன்களை பற்றி பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, அனுஷம் நட்சத்திரத்தின் தேவதை மித்திர தேவதை, அதாவது நட்பு தேவதை என்று கூறுவார்கள். நீங்கள் எப்பொழுதும் எல்லோரிடமும் நட்பாக இருக்கத்தான் விரும்ப விரும்புவீர்கள். அது நிச்சயமாக நடக்கும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய். செவ்வாய் உங்களுக்கு அனுகூலமான ராசிநாதனாக இருப்பதனால் நீங்கள் எப்பொழுதுமே முருகப்பெருமானை வணங்குவது, மகாலட்சுமியை வணங்குவது எப்பொழுதுமே சிறப்பானது. என்றால் அனுஷம் நட்சத்திரத்துக்கு மகாலட்சுமி தேவதை. ஆகவே மகாலட்சுமியையும் முருகப்பெருமானையும் வணங்குவது எப்பொழுதுமே உங்களுக்கு சிறப்பான அந்தஸ்தையும் புகழையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம் எப்படி இருக்கும் என்று பார்க்கும்போது, உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் ராசிக்கு இப்பொழுது அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கிறது. அர்த்தாஷ்டம சனி என்றால் நான்காம் இடத்திலே சனி பகவான் இருப்பது. இந்த அர்த்தாஷ்டம சனி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதியுடன் முடிகிறது. அதன் பிறகு சனியுடைய தோஷம் அறவே செய்யாது. அதன் பிறகு நீங்கள் நினைத்த காரியங்களெல்லாம் வெற்றிகரமாக நடத்தி முடிப்பீர்கள். அடுத்து இந்த வருடத்தில் மே பதினான்காம் தேதி வரை உங்கள் ராசி குருடைய பார்வை முழுமையாக கிடைக்கிறது. ஆகவே திருஷ்டி இருந்தாலும் தெய்வ பலத்தினால் திருஷ்டி விலகும் என்று எதிர்பார்க்கலாம். சுபகாரியங்கள் நடக்கும். அதில் முக்கியமாக இந்த வருட ஆரம்பத்திலே உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கும். இதுவரை திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். இந்த குருபகவான் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்திலே போகிறார்.
எட்டாம் இடத்துல மே பதினான்காம் தேதிக்கு பிறகு போவதனால் ஆரோக்கியத்தில் சிறிது அக்கறை தேவை. முக்கியமாக அஜீரண கோளாறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. மேலும் குடும்பத்தை விட்டு சிறிது விலகி சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதாவது உத்தியோகஸ்தர்கள் வேலை வாய்ப்புக்காக வேறு இடங்களுக்கு செல்வார்கள். அதனால் சில காலம் குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். அடுத்து அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அதிச்சாரமாக குருபகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வருகிறார். ஆகவே அந்த நேரம் மிக நன்றாக நேரமாக இருக்கிறது. ஆகவே மே பதினான்காம் தேதி முதல் அக்டோபர் பதினெட்டு வரை சிறிது சங்கட காலம், அதாவது பண விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் சிறிது சங்கட காலம். அதன் பிறகும் முன்பும் பெரிய தோஷங்கள் எதுவும் ஏற்படுத்தாது. திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த வருடம் குருபலம் இருக்கின்ற காலம், அதாவது அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குருபலம் இருக்கின்ற காலம் என்றால் மிக நல்ல குருபலம். ரோகிணி நட்சத்திரத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்கின்ற ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் ஒன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இந்த காலங்கள் உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. உங்களுக்கு இந்த நேரத்தில் சனியுடைய பார்வை இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். நிச்சயமாக திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூடும். அடுத்து இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நடுவில் சில மாதங்கள், அதாவது நான் ஏற்கனவே சொல்லியபடி சில மாதங்கள் பண முடக்கங்கள், அதாவது பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் அக்டோபர் பதினெட்டு வரை சிறு அளவு உங்களுக்கு பண முடக்கங்கள் ஏற்படும். அதற்கு முன்பும் பின்பும் பெரிய முடக்கங்கள் எதுவும் இருக்காது. தொழில்துறை விருத்தி ஆவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாகவே இருக்கிறது. விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். நல்ல நீங்கள் எதை பயிரிட்டாலும் அதில் நல்ல மகசூல் பெறுவீர்கள், சந்தோஷத்தை அடைவீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த விலை உங்களுடைய பயிர்களுக்கு கிடைக்கும். மாணவர்கள் இந்த வருடம் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆனால் படிப்பதற்கு வெளியூர் அல்லது வெளிநாடு செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வரும். பிறந்த இடத்திலேயே நீங்கள் படிப்பதற்கான வாய்ப்புகள் குறைவு. பிறந்த ஊரை விட்டு வெளியூரிலே படிப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. மாணவர்கள் மொத்தத்தில் நல்ல மதிப்பெண்கள் பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். முதலில் ஆரம்பத்தில் சுமாரான வேலைவாய்ப்பு கிடைக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு நல்ல வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். அதன் மூலமாக நல்ல சம்பளம், நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு காத்திருக்கிறது. கணவன் மனைவிக்குள் சில பிரச்சனைகள் வந்தால் அந்த பிரச்சனைகள்லாம் இந்த வருடம் தீரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த வருட ஆரம்பத்திலே பிரச்சனைகள் இல்லாமல் தான் இருக்கும். ஆனால் நடுவில் சில காலங்கள் நவம்பர் பதினான்காம் தேதி முதல், அதாவது மே பதினான்காம் தேதி முதல் பதினாலு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை சில காலங்கள் உங்களுக்குள் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படும். அதன் பிறகும் முன்பும் பெரிய தோஷங்கள் ஏற்படுத்தாது.
முக்கியமாக அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு விலகுவதனால், மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி முதல் அர்த்தாஷ்டம சனி விலகுவதனால் அதன் பிறகு உங்களுக்கு நல்ல யோகமும் முன்னேற்றமும் இருக்கிறது. கணவன் மனைவிக்கு இருந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் நல்ல விடுவு கிடைக்கும். நல்ல அந்யோன்யமாக இருப்பீர்கள். அதுவும் முக்கியமாக அக்டோபர் மாதத்திற்கு பிறகு தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். இருவரும் இணைந்து தெய்வஸ்தலங்களுக்கு யாத்திரைகளை செய்வீர்கள். அதில் நல்ல தரிசனம் கிடைக்கப் பெறுவீர்கள். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வருடம் இடமாற்றம் இருக்கிறது. அந்த இடமாற்றம் உத்தியோக உயர்வு காரணமாக இடமாற்றம் இருக்கிறது. கம்பெனி சேஞ்ச் செய்து கொள்ள விரும்புபவர்கள் உத்தியோகஸ்தர்கள் இந்த வருடம் தாராளமாக கம்பெனியை மாற்றிக்கொள்ளலாம். கம்பெனியை மாற்றிக்கொள்ளும் போது நல்ல உத்தியோக உயர்வு, பண வருவாய் உயர்வு, அதாவது நல்ல ஹைக் உங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஆனால் அந்த குழந்தை பாக்கியத்திற்காக நீங்கள் மருத்துவம் செய்ய வேண்டியிருந்தால் மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அக்டோபர் பதினெட்டு வரை மருத்துவம் செய்யக்கூடாது. அதாவது அதிகமான செலவுகள் செய்து மருத்துவம் செய்யக்கூடாது. ஒருவேளை மருத்துவம் செய்ய வேண்டியிருந்தால் நீங்கள் ஏப்ரல் மாதத்திற்குள் மருத்துவம் செய்து கொள்ள வேண்டும், அல்லது அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு மருத்துவம் செய்யலாம். அதன் பிறகு அல்லது நான் சொன்ன நேரத்தில் நீங்கள் மருத்துவம் செய்தால் நிச்சயமாக நல்ல நேரத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வருடம் சாதாரணமாக, அதாவது மருத்துவம் செய்யாமல் குழந்தை பாக்கியம் கிடைப்பது சிறிது கஷ்டம். மருத்துவம் செய்யவில்லை என்றாலும் அடுத்த வருடம் என்பது நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் தான் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக இருக்கிறது. இந்த வருடம் குழந்தை பாக்கியம் வேண்டுமென்றால் சிறிது மருத்துவம் செய்ய வேண்டியிருக்கும். குழந்தைகள் தொழில் விஷயமாகவும் படிப்பு விஷயமாகவும் உங்களை விட்டு பிரிவதற்கான சூழ்நிலைகள் இருக்கிறது. ஆனால் அவர்கள் வெளியிடங்களுக்கு சென்றாலும் வெளியிடங்களில் இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த வருடத்திலே நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்னவென்றால், அனுஷம் நட்சத்திரம் மகாலட்சுமியுடைய நட்சத்திரம் என்று கூறுவார்கள். அந்த மகாலட்சுமி தாயாருக்கும் பெருமாளுக்கும் திருமணம் ஆன இடம் நாச்சியார் கோயில் என்று சொல்வார்கள். பொதுவாக வைஷ்ணவத்தில் பெருமாளுக்கும் மகாலட்சுமிக்கும் திருமணமான இடம் நாச்சியார் கோயில். அங்கே கல்கருடன் மிக மிக விசேஷம். அங்கே கல்கருடனை தரிசனம் செய்தால் நோய் நொடிகள் தீரும் என்று கூறுவார்கள். அதுவும் முக்கியமாக அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நோய் நொடிகள் தீர்வதற்காகவும் திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் ஆக வேண்டும் என்பதற்காகவும் நீங்கள் சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டிய ஸ்தலம் திருநறையூர் என்று சொல்லக்கூடிய நாச்சியார் கோயில். அந்த நாச்சியார் கோயில் கும்பகோணத்திற்கு அருகில் இருக்கிறது. பொதுவாக பெருமாளுக்கும் தாயாருக்கும் திருமணமான இடம் நாச்சியார் கோயில். பெருமாளுக்கும் பூமாதேவிக்கும் திருமணமான இடம் ஒப்பிலியப்பன் கோயில். ஆக இந்த இரண்டு கோயில்களுக்கு சென்றுவிட்டு வருவது மிகவும் சிறப்பானது. அதுவும் முக்கியமாக நாச்சியார் கோயில் அனுஷத்தில் பிறந்தவர்கள் அவசியம் செல்ல வேண்டும். அடுத்து இந்த வருடம் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நீங்கள் இருக்கும் இடத்திலேயே பிரதி சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். அடுத்து மே மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு அஷ்டம குரு ஆரம்பிக்கிறது. ஆகவே மே பதினான்காம் தேதிக்கு பிறகு அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரை பிரதி வியாழக்கிழமை குரு பகவானுக்கு நெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த இரண்டு தீப வழிபாடுகள் உங்கள் ஊரிலேயே செய்ய வேண்டும். ஆனால் ஒரு முறையாவது நாச்சியார் கோயில் சென்று அங்கே பெருமாளையும் தாயாரையும் கல் கருடனையும் தரிசனம் செய்ய வேண்டும். இவ்வாறு தரிசனம் செய்தால் நிச்சயமாக இந்த வருடம் முழுமைக்கும் அனுஷத்திலே பிறந்தவர்கள் நன்மைகளை அடைவார்கள் என்பது உறுதி. மேலும் இந்த வழிபாட்டின் மூலமாக அனுஷத்திலே பிறந்தவர்கள் அறுபத்தைந்து சதவீத நன்மைகளை பெற்று இந்த வருடம் முழுமைக்கும் சந்தோஷமாக இருப்பார்கள். இவ்வாறாக அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ராசி பலன்களை இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் வருடத்தை ராசி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல ஒன்றாம் பாதம், இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், இந்த நான்கு பாத நண்பர்களும் இந்த விருச்சிக ராசியில இடம்பெறுவார்கள். இந்த அனுஷம் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான திறமைகளை உடையவர்கள், அளவுக்கு அதிகமான அறிவாற்றலை உடையவர்கள் தான் இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்களிடம் நீங்க சாதாரணமா போட்டி போடவே முடியாது. அந்த அளவிற்கு திறமையும் ஒரு பெரிய அளவுக்கு நாலேஜும் இருக்கிறவங்க தான் இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்கள். அவர்களை பார்த்தா ரொம்ப சார எளிமையா இருப்பாங்க. ஏன்னா சனியினுடைய நட்சத்திரம் இல்ல, அதனால ரொம்ப எளிமையா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு டேலண்ட் இருக்கா அப்படின்றத யாராலையுமே கணிக்க முடியாது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவுல டேலண்ட் இருக்கக்கூடியவர்கள் இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள். என்ன டேலண்ட் இருந்தாலும் எங்களுக்கு இரண்டு வருடங்களாக மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் எங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா ஆஹ் டெக்னிக்கலா இல்ல தொழில் ரீதியா இல்ல வேலை ரீதியா பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை சந்தித்த இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள் கடந்த இரண்டு வருடங்களாக எல்லா இடத்துலயும் பெரிய பெரிய இடியா வந்து நிக்கிற அளவிற்கு பெரிய பெரிய பின்னடைவை சந்தித்தவர்கள்னா நீங்க தான் அனுஷ நட்சத்திர அன்பர்கள் தான். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அபாயமான சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும். நிறைய பேருக்கு குடும்பம் ரீதியான பிரிவுகள் உங்களுடைய மன உளைச்சலை ஆளாக்கியிருக்கும். ஏன்னா ஏழரை சனியின் பொழுதுல இருந்து இன்னும் மீண்டு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தவிப்பவர்கள் நீங்க அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் தான். அந்த ஏழரை சனியின் பொழுது கொடுத்த அந்த பிரிவு பாத்தீங்கன்னா இன்னும் நாள்பட நாள்பட அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே ஒழிய அது குறைந்த பாடு இல்லை. அந்த அளவிற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை பேரிடரை கொடுத்துருச்சு அந்த ஏழரை சனி. அந்த குடும்ப முறிவுல இருந்து வெளியில வருவோமா மாட்டோமா, இல்ல நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமா அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள அந்த வாழ்க்கையே முடியக்கூடிய ஒரு தருணத்திற்கு நீங்க இருக்கிறீங்க. இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் உங்களுடைய திறமை எல்லாமே ஒரு கட்டுண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய திறமையை யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த திறமைகள்ல ஒரு ஆஹ் முடங்கி போய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அது எல்லாமே இப்போ வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாத்தீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள் ஒரு புதிதாக ஒரு வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் உங்களுக்கு எல்லாம் வல்ல அந்த எல்லா அருளையும் கொடுத்து எல்லா ஆடம்பர வாழ்க்கையும் கொடுத்து சில பல பலவீனமான ஒரு ஆஹ் உடல் சுகவீனங்களை கொடுத்தாலும் மத்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஒரு நல்ல எனர்ஜியோட செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருக்க போகுது. இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள் கடந்த காலத்துல என்கிட்ட ஒரு நிறைய கிளையன்ஸ் பார்த்திருக்கிறாங்க. அந்த கிளையன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் சொல்லுவாரு, மேடம் என்னுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல நானு என்னுடைய தொழிலை இழந்துட்டேன், மிகப்பெரிய அளவுல என்னுடைய குடும்பத்தை இழந்துட்டேன், என்னுடைய தொழில் குடும்பம் போனாலும் போட்டோம், என்னுடைய குழந்தைகளாவது என்னுடைய என் கூட இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஆதரவோடு ஒரு எதிர்பார்ப்போட இருந்தேன். அந்த எதிர்பார்ப்பும் இப்போ ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு நிலைமைக்கு இந்த அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இழக்க கூடாததெல்லாம் இழந்திருப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில என்னத்தெல்லாம் இழக்க கூடாதோ அதை எல்லாத்தையுமே இழந்துட்டு இன்னைக்கு வந்து நிர்கதியாக உங்களுக்குன்னு ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு யாரும் இல்ல. உங்களை இந்த அளவுக்கு நிற்க வச்சவங்களே பாத்தீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களாகவோ இல்ல உங்களுடைய அஹ் மனைவி சார்ந்த குடும்பத்தார்களாகவோ இல்ல உங்களுடைய உடன் பிறந்தவர்களாகவோ அவர்களாக தான் இருப்பாங்களே ஒழிய வெளியில இருந்து யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு உங்களை சார்ந்தவர்களே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நாசமாக்கி உங்களைய தனி காட்டுல உங்களுடைய நடுத்தருவுல விட்டுட்டு போனவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நம்ம நம்ம யார் யாரெல்லாம் வெறுத்து ஒதுக்கணுமோ இன்னைக்கு அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்னுடைய பிரிந்த குடும்பம் எனக்கு ஒன்று சேர்ந்துருமா மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். நிறைய பேர் விவாகரத்து வாங்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அதற்குண்டான ஒரு அமைப்பே இல்லை அப்படின்னீங்கன்னா மறுமணம் செய்யறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கு. மேடம் ஐம்பது வயசு ஆயாச்சு, இன்னுமே எனக்கு மறுமணம் செஞ்சு நான் என்னத்த இருக்கணும்? என்னதான் வயசானாலும் உங்களுக்கு உண்டான ஒரு அஹ் துணை எப்போதுமே ஒரு மனசு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த துணை தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அமைய போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில்ல நீங்க மேலும் மேலும் வளரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க உள்நாடு, அதாவது உங்களுடைய சொந்த ஊரை தேடி வரக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய சொந்த ஊர்ல நிறைய ஒரு முன்னேற்றங்களை அடைவதற்குண்டான ஒரு நேரம், அங்கேயே சொந்தமாக ஒரு வீடு கட்டி அங்க நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா சொந்த ஊர்ல நிறைய அவமானங்களை பட்ட அன்பர்கள் நீங்க தான், அனுஷ நட்சத்திர அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல அந்த சொந்த ஊர்ல ஒரு கொடி நாட்டணும். எப்படி நம்மளுடைய அஹ் எல்லையில நம்மளுடைய இந்திய கொடியை நாட்டுறோமோ அதே மாதிரிதான் ஒரு சின்ன ஆசைதான் எல்லோருக்குமே, நம்மளுடைய சொந்த ஊர்ல நம்மளுடைய வீடுன்னு ஒண்ணு இருக்கணும், நமக்குன்னு ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு எல்லோருமே நினைப்போம். அதற்கு உண்டான ஒரு ஒரு கற்பனை எல்லாமே ஒரு நிஜத்திற்கு வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் திறமைசாலிகள். இதை யாராவது சொன்னா அவங்களுக்கே ஒரு சிரிப்பு வரும். என்னன்னா அந்த திறமைய அவங்கள வெளியில காட்டாம நீங்க ஆக்கிட்டீங்க. அந்த அளவுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களை, அந்த அனுஷம் நட்சத்திர பெண்களை பாத்தீங்கன்னா தலையில குட்டி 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 உங்களை வெளியில வர விடாம ஆக்கிட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த குடும்பமாகப்பட்டது இவர்களை ஆக்கிரமிப்பாளர்களாக தான் ஆக்கி வச்சிருக்குது. ஒரு ஆக்கிரமிச்சு எப்படி ஒரு இடத்தை ஆக்கிரமிச்சு அந்த சொந்த ஓனரை அங்க வரவிடாம ஆக்குறாங்களோ அந்த அளவிற்கு தான் இந்த அனுஷ நட்சத்திரத்தினுடைய பெண்களினுடைய திறமையை வெளிக்காட்ட விடாமல் அடைத்து வைப்பவர்களே அந்த குடும்பத்தாரை சேர்ந்தவர்கள் தான். அந்த அளவிற்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனுஷ நட்சத்திர பெண்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு வருடம். யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு நீங்க ஏதாவது ஒரு காசு வேணும்னா மற்றவர்களை நம்பி இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இருக்கு. இன்னைக்கு நேரத்துக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நீங்க எழுதி வச்சுக்கோங்க பெண்கள் எல்லோருமே, நீங்களே சுயமாக சம்பாதிச்சு உருவாகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. உங்களை நம்பி உங்க குடும்பத்தார்கள் இருக்க போறாங்க. அந்த அளவிற்கு ஒரு ஒரு என்ன சொல்றது விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த பெண்களுக்கு இருக்க போகுது, அனுஷ நட்சத்திர பெண்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். நிறைய பேருக்கு சில பலன்கள் கிடைச்சிருக்காது. மேடம் எனக்கு உண்டான பலன்கள் கிடைக்கல, என்னுடைய கல்லூரி பருவத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கல, எங்களுடைய அஹ் வயதானவர்களுக்கு உண்டான பலன்களை எப்போதுமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள்லாம் உங்க எங்களுக்கு கமெண்ட்ல வந்துட்டு இருக்குது. அவங்களுக்கு எல்லோருக்குமே நான் சொல்லக்கூடிய சின்ன ஒரு வேண்டுகோள் என்னன்னா, என்னுடைய நேரமின்மை காரணமாக நான் கொஞ்சமா தான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த நமி இந்த நிமிஷத்துக்குள்ளதான் சொல்லணும் அப்படின்ற ஒரு சில வரைமுறை இருக்கு. அந்த ஒரு கா நேரமின்மை காரணமாக ரொம்ப ஷார்ட்டா யார் யாருக்கு முக்கியமா இருக்கணுமோ சொல்லணுமோ அந்த கணிக்கும் போது இவங்களுக்கெல்லாம் நம்ம முக்கியமா சொல்லிடணும் அப்படின்ற மாதிரியாக நானு கணிச்சு வச்சிருப்பேன். அதனால அவங்களுக்கு எல்லோருக்குமே ஸ்ப்ரெட் பண்ணி என்னால முடிஞ்ச ஒரு ப்ரிடிக்ஷனை சொல்லியிருக்கிறேன். பொதுவான பலன் தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பார்க்கணும் விருப்பப்படுவாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு வயசு இருக்கும், அறுபது வயசு இருக்கும், இல்ல ஒரு இருபது வயசு இருக்கிற நபர்களே, இருபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய நபர்களே பார்ப்பாங்க, எங்களுக்கு என்ன தெரியும், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும். இந்த அறுபது வயசு அறுபத்தஞ்சு வயசு இருக்கிறவங்க எல்லாம் என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னா, என்னுடைய குழந்தை, அந்த குழந்தை இன்னமும் அவங்களுக்கு குழந்தை தான், என்னுடைய குழந்தை என் கூட சேருவாங்களா, என்னுடைய குடும்பம் என்னோட சேருவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு உண்டான பலன்கள் எல்லாமே நீங்க தனியா என்கிட்ட கேட்டுக்கோங்க. உங்களுக்கு உண்டான நம்பர் கீழே இருக்கு. இந்த நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணா நான் தான் எப்போதுமே எடுப்பேன், வேற யாருமே எடுக்க மாட்டாங்க. எனக்கு உண்டான பணிகளை நான் மட்டுமே செய்வேன், யாரையும் உதவி நாடி நான் செய்ய மாட்டேன். அதனால நீங்க எப்போதுமே என்கிட்ட ஃப்ரீயா பேசலாம். ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னா பேசிக்கலாம், இல்ல உங்களுடைய ஜாதக ரீதியா கேட்கணும்னா தாராளமாக நீங்க கேட்டுக்கலாம். அதற்குண்டான ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க பேசுங்க. அப்பாயின்மெண்ட்லாம் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சுலாம் கிடையாது. ஒரு நாளை, அதாவது இன்னைக்கு நீங்க எல்லாம் முழு அனுமதி பெற்றுட்டீங்கன்னா நாளைக்கு நீங்க தாராளமா பாத்துக்கலாம். அந்த டைம் லிமிட்டும் கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு உண்டான தகவல்களை நீங்க ரொம்ப ஷார்ட்டா கேட்டுக்கலாம். கேட்டு என்ன ப்ரெடிக்ஷன் அப்படின்றத கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு முழுமையான தகவல் வரும். அதனால நீங்க வாட்ஸ்அப்ல தயவு செய்து கேட்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்டுக்கு வாங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.